இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நாத்தனாரும் நாத்தனார் குழந்தையும் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையிலே நானே சீக்கிரமாக எழுந்துட்டு அதுக்கப்புறம் கருப்பு கொண்டலை கறி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செஞ்சுருந்தேன். எப்போ வந்து கடலை வேக வச்சாலும் எனக்காக சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல நான் அதை வந்து சுடு தண்ணி தான் குடிப்பேன், டீ வந்து குடிக்க மாட்டேன். இங்கே கேரளாவில் மோஸ்ட் ஆஃப் ஆல் கத்தியில் தான் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிளாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் எல்லாமே கட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த ஸ்பீடு இன்னும் வரல. எங்கள் வீட்டில் இருக்கும்போது அருவாமனையிலே வந்து கட் பண்ணி பழக்கமாயிடுச்சு. டிஃபன் மட்டும்தான் வந்து நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் சோறும் செஞ்சுருந்தேன். நாத்தனார் தான் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து செஞ்சுருந்தாங்க. ஏன்னா வீட்டில் காய்கறி நிறைய இருந்தது. ஸோ வந்து சாம்பார் நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களே செஞ்சாங்க. பாவக்காய் போட்டு ஊறுகாவும் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இது எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வெளியில் போய் பார்த்தா நாத்தனாரோட சின்ன பொண்ணு காலையில் ஏஞ்ச உடனே அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸு கண்டிப்பாக இருக்கணும். சும்மாவது சாப்பிடுவா, அப்படி இல்லைன்னா பாலில் வந்து கலக்கி சாப்பிடுவா. அதுக்கப்புறமா குரங்கு எப்படிலாம் சேட்டை பண்ணணும்னு காமிச்சிட்டு இருந்தா. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.